திருப்பூர் தெற்கு தொகுதி நாற்பத்தி ஆறாவது வார்டு
உங்க பாட்டு பேர் உங்க பேரு?
உறுப்பினர் சேர்க்கை முகாம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா கால் பண்ணுங்க. உங்க வார்டு செயலாளர் கூப்பிடுங்க, உங்க பகுதி செயலாளர் கூப்பிடுங்க. நாங்க அடுத்த நாள் உடனே வந்து நிற்போம். இந்த ஏரியால இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு இல்ல, சாக்கடை வசதி கிடையாது, நிறைய சுகாதார சீர்கேடான விஷயங்களை சொன்னாங்க. அதெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் முன்னெடுத்து இந்த அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்களா? உங்களுடைய கம்ப்ளைண்ட் எதா இருந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தெரிவிங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க
செய்ய ஆரம்பிக்கணும். தொண்டர்னா என்னங்க? மக்களுக்கு தொண்டு செய்யறது தான் தொண்டர், புரிஞ்சுங்களா? மக்களுக்கு தொண்டு செய்யணும். உங்களுக்கு நாங்க சேவையாற்ற வரோம். காமராஜருடைய ஆட்சியை தளபதி தரதுக்கு தயாராயிட்டார். ஊழல் இல்லாத ஆட்சி உண்மைதானுங்க. ஊழல் ஊழல் ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல். அரிசி பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட நூறு ரூபாய் இருக்குது, முந்நூறு ரூபாய் கிட்ட சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் கிட்ட இருக்குது. எல்லாம் உங்க காசு தான். ஆயிரம் ரூபாய் உங்களோட பிடிங்கிட்டு ஐயாயிரம் ரூபாய் பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம வாங்குறது எவ்வளவு இருக்கு பாருங்க. நம்மளுடைய காசு நம்மளுடைய பிடிங்கி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஊழலை வந்து முதல்ல ஒழிக்கணும். அந்த ஊழலை ஒழிக்கணும்னா நம்ம தளபதி அவர்கள் தான் வரணும். ஏன் வரணும் தளபதி அவர்கள் வரணும்? தளபதி எதுவுமே தேவையில்லைங்க. காசு இருக்குது, எல்லாமே இருக்குங்க. அவருக்கு என்ன தேவை? நம்மளை வாழ வச்ச தமிழக மக்களை வாழ வைக்கணும்.